ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மணி வந்து 5:15 ஆகுது. நம்ம ஆட்டுக்கு அடை தீவனம் அள்ளி வைக்க போகிறோம். எல்லாம் ரெடியாக இருக்காங்க. 3 மணி ஆச்சோ இல்லையோ எல்லாம் சவுண்டு விட அடை தீவனம் சாப்பிட்றதுக்கு. இன்றைக்கி ஒரு சவுண்டு கூட வரல. மணி 5:15 வரைக்கும் ஒருத்தவங்களுக்கு கூட அடை தீவனம் சாப்பிடணுங்கிற எண்ணமே வரல. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு வயிறு ஃபுல்லாகிடுச்சு. நம்ம அடை தீவனத்தெல்லாம் அள்ளி வச்சாச்சு. எடுத்து அந்தாண்ட வச்சிடலாம். தனியாக தான் எடுத்து வைக்கணும். அதனால் அந்த தூண்லலாம் எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்கிறதுனால எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. எல்லாம் அடித்து பிடிச்சி சாப்பிட்டுட்டு இருக்கானுங்க.
இங்கே வாம்மா, இங்கே வாம்மா, இங்கே வாங்க. ஏய், மேய்ச்சலுக்கு வர நகை இருக்கா இல்லையா? ஆ வாங்க, போயிட்டு வரும் வாங்க. சும்மா ஆகுது. ஏன் ரெட்டு தாங்க குலைக்குதே? வாங்க வாங்க.
அங்கே போய் ரெட்டுகிட்ட ஒம்பளுக்குறானே. யாரும் இன்றைக்கி வர ஐடியாவில் இல்லைடா. இல்லை வயிறு நம்பிடுச்சுன்னா கம்முன்னு இருக்கீங்கடா, பரவாயில்லடா. உங்களுக்கு அப்போ வயிறு நம்பாததான் பிரச்சனை இல்லையா? ம்.
ரெட்டுமா என்னங்க ஆட்டுக்கிட்ட சண்டை? போய் படு.
யாரும் மேய்ச்சலுக்கு வர ஐடியாவில் இல்லை. ரெண்டு கட்டு கள்ளக்கொடியாவும் தின்னுட்டானுங்கய்யாங்கிறேன். தின்னு தின்னுட்டு வந்து தண்ணி குடிக்க வேண்டியதுதான். நம்ம புண்ணாக்கு தண்ணி ஊற்றி வைக்க வேண்டியது, உப்பு போட்டு அதை வந்து குடிக்க வேண்டியது. 4 வா கடலக்கொடி, அடுத்தது ஒரு குண்டா தண்ணி அப்படின்னு நல்லா ஜம்முன்னு புடிச்சிட்டா அன்றைக்கி உங்களுக்கு. நல்லா முறுக்கு மாரி சாப்பிட்டானுங்க கடலக்கொடியை. நம்ம அடை தீவன தண்ணி, புண்ணாக்கு தண்ணி எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு அடை தீவனமும் சாப்பிட்டாச்சு. வயிறு ஃபுல்லாக இருக்கான், மேய்ச்சலுக்கெலாம் போவேணாமா. இந்நேரம் கொஞ்சம் குறைவாக இருக்கட்டும். எல்லாம் பூந்தடிச்சு அந்த கேட்டுக்கிட்ட போய் ரெடியாக நிற்கும். மல்பெரி வயலுக்கு போகிறதுக்கு, மேய்ச்சலுக்கு போகிறதுக்கு. இன்றைக்கி ஏதாச்சும் அசையுதா பாருங்க. எல்லாம் அங்கே போய் படுக்கிறதுக்கு என்னமோ வேடிக்கை பார்த்து நிற்கிது. குண்டான தூக்கலாம் ஐயா.
டேய் வாங்க, கொஞ்ச நேரம் போயிட்டு வருவாங்க. வாக்கிங் போனால் தான் சரிக்கும் வயிற்றுல உள்ளது. வாங்க அலமேலு வாடி, நம்ம போவோம் வா. வாங்க வாங்க, வாக்கிங் போகலாம் வாங்க. இன்னைக்கு மேய்ச்சலுக்கெல்லாம் போகல. மயிலுமா போமா வாங்க.
ஓடி வாங்க ஓடி வாங்க. எனக்கு முன்னாடி போய் கேட்டை திறக்க சொல்லிட்டு நிற்பானுங்க ஐயாங்கிறேன். இன்றைக்கி வயிறு ஃபுல்லாக இருக்குதான், அதனால் எதுக்கும் வரத்துக்கு யோசனை. எனக்கு வீட்டில் எம்மா வேலை கிடக்கு, அதெல்லாம் விட்டுட்டு மேய்ச்சலுக்கு ஓட்டிட்டு போகிறதுக்கு வரேன். வாங்க வாங்க. என்னடா ரூட்டு எங்கே போதே? வேப்பங்குச்சி போட்டாங்க, அதை சாப்பிட்றத பாருங்க. அதாவது வேப்பங்கிலை இங்கே ஃபுல்லாக கிடக்கு. உள்ளார வந்து நல்லா நம்ம கட்டி விட்றதுக்கு நேரம் இல்லைங்கிறதுனால வந்து அப்படியே ஃபுல்லாக வந்து எட்ட கெட்ட கெட்டக்க ஒன்று ஒன்று போட்டு விட்டாங்க. எங்கே பார்த்தாலும் வேப்பங்குச்சியாக தான் கிடக்கு இப்போ. அதை போய் திங்கிறதுக்கு போகிறானுங்க. அங்கே ஒன்றும் மேய்ச்சல் இல்லை. மல்பெரி வயலில் வந்து எங்கேயுமே மேய்ச்சல் கிடையாது, காஞ்சி போச்சு எல்லாம். அதனால் அங்கே வரலையாம். சரி, இதையாச்சும் தின்னுங்க வாங்க, போய் படுக்காமல் வாங்க. அடர் தீவனம் வச்சோடனே படுத்துச்சிங்கன்னா செரிக்காது, கொஞ்சம் நடக்க விட்டாதான் கொஞ்சம் செரிக்கும். நம்ம மத்தியானமாக வச்சுருந்தா கூட தெரிஞ்சிருக்காது. இன்றைக்கி வச்சதும் லேட்டு. வாமா வாமா, இங்கே இருக்கிற சொத்தி நட்சத்திரத்தை தின்னுங்க வாங்க. இங்கே வா, வேப்பங்கெல்லாம் என்ன கிடக்கு பாருங்க, வாங்க. ஓடி வா ஓடி வா. ஆமாம் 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 ஆமாம். செருப்பு போட்டு வரல. அங்கே பாருங்க, அப்படி அப்படியே கிடக்கு தழலாம். வா. தின்னுங்க தின்னுங்க. இது வீணாக போவோம். மயில ஏன் மயில அவனை முட்டுற? நீங்கள் அங்கே போனாலும் இது வேஸ்ட்டாக தான் போகும். பொழுது போணுச்சுன்னா இதை சாப்பிடுங்க. தின்னுடி தின்னுடி. அவன் உடம்பு சரியில்லாத கத்துறான்னாடியே. இங்கே வாடி தங்கம். அவனுக்கு இன்னும் ஒரு வேலை மாத்திரை போட்டு போகணும்டா. இங்கம்மா சைடு இது திருப்பி போட்டு விட்றேன். இந்தாண்ட வந்தாண்ட வாம்மா, இந்தாண்ட வாம்மா. இருமா இருமா வரேன், இருமா வரேன், இருமா வரேன். ம் ம் தின்னுங்க. இங்கே வா இங்கே வா. ம் தின்னு. இந்த பூண்டு வந்து துளசி வாசனை அடிக்குது. இது என்ன துளசி? நா துளசின்னு சொல்லுவாங்க. ஆனால் துளசி வாசனை அப்படியே இருக்குது. காட்டு துளசி, சரியாக பேர் தெரிலப்பா. ஆனால் இது ஏதோ ஒரு துளசின்னு சொல்லுவாங்க. அப்படியே துளசி வாசனை ஆடுங்களாம் வச்சு மிதிக்கும் போது நல்ல மணமாக இருக்குது. சரி, இதே மேய்ங்க. இருடா, வந்து பரட்டி போட்டால் தான்டா திம்பிங்க.
நவரடி நவரடி, காலை வச்சு மிதிக்காதீங்கடா, நவருங்கடா.
இன்றைக்கி வந்து வயலில் வேலை நடந்துச்சு, கடல போடுற வேலை. அதுக்கு வந்து 2 ஆள் வந்து வஞ்சி பிடிக்க வந்தாங்க. வேலையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் வேப்பந்தழை வந்து வெட்டி கொடுக்க சொல்லியிருந்தோம். அதுதான் வெட்டி கொடுத்தாங்க. நிறையாவே வெட்டி கொடுத்துருந்தாங்க. அதுதான் வந்து இன்றைக்கி வயிறு ஃபுல்லாக சாப்பிட்றானுங்க பாருங்கள். எல்லா இடத்துலையும் வந்து போட்டு விட்டாச்சு. ஆனால் கட்டுறதுக்கு நேரம் இல்லை, ரொம்ப லேட் ஆயிடுச்சு அவங்களுக்கு. அதனால் வீட்டுக்கு போகணுன்னு சொன்னதுனால கட்டுறதுக்கும் இடமும் இல்லை. நம்ம கழி வச்சு கட்டி அதை வந்து கயிறு எடுத்து திரும்பி புதுசாக கட்டணும். அதுக்கு இதுங்க விடவும் மாட்டானுங்க. ரொம்ப நாள் ஆச்சா வேப்பந்தழை பச்சையெல்லாம் பார்த்து, அதனால் விடவும் மாட்டானுங்க. அதனால் அப்படியே எட்டுக்க எட்டுக்க பூண்டு மேலே வந்து அப்படியே போட்டாச்சு. எல்லாம் அதுதான் வந்து சாப்பிட்டுட்ருக்கானுங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து இன்றைக்கி தான் வந்து பச்சையாக வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷானதாக பசுந்தீவனம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து இன்றைக்கி தான் வேப்பந்தழை வந்து நல்லா ஃபுல்லாக சாப்பிட்ருக்கானுங்க. இவ்வளோ நாள் வந்து காஞ்ச கடலக்கொடி அடர் தீவனம் அப்படியே சாப்பிட்டு இருந்ததுங்க. இதுக்கு வந்து இன்றைக்கி வந்து தேனாமிர்தமாக இருக்கும் இதுங்களுக்கு. அவங்க வந்து வெட்டி கொடுத்தாங்க, அதுவே ரொம்ப சந்தோஷம். நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டானுங்க. இதுதான் வந்து காலையில் வெட்டி போட்டது தான். இப்போ அடர் தீவனம்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு சொச்சத்தை வந்து இப்போ சாப்பிட்டுட்ருக்கானுங்க.
யாரும் வந்து மேய்ச்சலுக்கு வர மாதிரி இல்லை. நம்ம போய் வீட்டு வேலையை பார்ப்போம், வேலை மிச்சம். அது கற்று தான் இது கற்றுது பாருங்க. ஒருத்தனுக்கு உடம்பு சரியில்லை, அவனால எழுந்திரிச்சு வர முடியல. இங்கே தான் இருக்கானோ, அங்கே தான் இருக்கானோ, கத்தாதீங்க. எல்லாம் இன்னைக்கு மெதப்பாக இருக்குடா உங்களுக்கு, வேறு ஒன்றும் இல்லைடா. அவனுக்கே தெரியுது அங்கே என்ன மேய்ச்சல் இருக்குது, எதுக்கு எங்களை அங்கே கூப்பிட்ற அப்படிங்கிறானுங்க. இவன் போகிறான் பாருங்க, நம்ம அலாட்டோட தங்கம் இவன். 3 குட்டி போட்டான் இல்லையா, அதில் ஒருத்தனுக்கு தான் உடம்பு சரியில்லை. அவர் கூட பிறந்தவர் அது கத்துறதும் போகிறத பாருங்களேன். இவர் வயிறு எப்படி இருக்குது பாருங்க. அது பாருங்களேன் என்ன வேகம் போகிறத ரெண்டும். அவங்க அம்மாவும் போய் பார்க்குது. லே லே லே. நம்ம வந்து டானிக்கும் மாத்திரையும் போட்டு விட்டோம். இப்போ தான் ஏந்திரிச்சு ஓரளவுக்கு நிற்கிறான். இன்னும் ஒரு வேளை வந்து போட்டு விடணும். முட்டிட்டான்டா.
அதையும் தின்ன பாடில்லை, எல்லாம் கிளம்பி வந்தாச்சு. நான் வந்தது பின்னாடியே. சரி போய் படுங்க போங்க. அவனை தூக்கி பரண மேலே போடணும், இல்லைனா பனியிலே கிடப்பான். இன்னும் ஒரு வேளை மாத்திரை போட்டு விடணும், டானிக் போட்டு விடணும். ஓகேப்பா, நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் மறுபடியும் சந்திக்கலாம்.